84,000 கோடி ஜீவராசிகள் உலகத்தில் பிறப்பு இருக்குது. இந்த 84,000 கோடி ஜீவராசிகள்லேயும் அத்தனை ஜீவராசியும் குனிஞ்சு தான் நடக்கும் இல்லையா? மனிதன் ஒருத்தன் தான் நிமிர்ந்து நடக்கிறோம். உலகத்தில் எந்த நாட்டில் எவன் ஒன்றா பிறந்திருக்கட்டும், அவன் ஒருத்தன் தான் நிமிர்ந்து நடக்கிறான். அது ஏன் மனிதன் மட்டும் நிமிர்ந்து நடக்கிறான், ஜீவராசிகள்லாம் குனிஞ்சு நடக்குது அப்படின்னா, எல்லா ஜீவனங்களையும் இறைவனுடைய இயக்கம் இருக்குது, இறைவன் இல்லை. ஆனால் மனிதனில் இறைவனே இருக்கிறான். அதனால் இவன் யாருக்கும் தலை வணங்காத வாழறான். ஆனால் இறைவனே இவன் உள்ளிருந்தும் இவனுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி இறைவன் மாறுபடுறான். நான் கத்தியை தம்பி குத்தணும்னா இறைவனும் சரி குத்துன்றான். நான் தர்மத்தை பண்ணணும்னா இறைவனும் தர்மத்தை பண்ணு, நீ நல்லா வாழ்வேன்றான். அப்போது உன்னுடைய நினைவுக்கு ஏற்ற மாதிரி உன்னுள் இருக்கிற இறைவன் மாறுபடுறான். ஒருத்தன் திருட போறான்னா இறைவன் துணை இருக்கிறான். இந்த திருட்டு தப்பு வானா, நான் தர்மத்தை வச்சுங்கிறது தர்மம் பண்ண பண்ணா அதுக்கும் இறைவன் துணை இருக்கிறான்.